முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் இன்று குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இலங்கையினுடைய வரலாற்றில் மிக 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 முக்கியமான ஒரு சம்பவமாக இந்த சம்பவம் பார்க்கப்படுகின்றது. ஏனென்று சொன்னால், இலங்கையினுடைய வரலாற்றில் ஒரு முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்படுறது இதுதான் முதல் தடவை. எனவே இன்றைய நாள் வந்து ஒரு வரலாற்றில் மிக மிக முக்கியமான நாள். இது சம்பந்தமாகத்தான் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். உங்களுக்கு தெரியும், இப்ப தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்த பிறகு எத்தனையோ பேரை வந்து கைது செய்திருக்குது. முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், முன்னாள் அமைச்சர்கள், பிறகு துறை சார்ந்த அதிகாரிகள், அவர் இவர் என்று சொல்லி நிறைய பேரை வந்து கைது செய்திருக்கின்றார்கள். நிறைய பேருக்கு எதிராக வழக்குகள் எல்லாம் தொடுக்கப்பட்டு விசாரணைகள் எல்லாம் போய்கொண்டிருக்குது. எனவே இப்படி கைதுகள் நடக்கிற ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலையும் நாங்கள் எல்லாரும் என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, சும்மா சாதாரண ஆட்களை தானே இவியல் கைது செய்வினம், அமைச்சர்மாரை கைது செய்யறது ஓகே, பாராளுமன்ற உறுப்பினர்களை கைது செய்யறது ஓகே, முன்னாள் ஜனாதிபதிமாரை கைது செய்வினமா, மஹிந்த குடும்பத்துக்கு மேல கை வைப்பாரா, ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்வாரான்னு சொல்லி பலவிதமான விமர்சனங்கள் இந்த அரசாங்கத்துக்கு மேல முன்வைக்கப்பட்டது. இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா, இந்த விமர்சனங்களுக்கு பதில் சொல்லும் விதமாக ஒரு அதிரடி நடவடிக்கையாக எங்களால வந்து எல்லாம் முடியும் என்று சொல்லி காட்டும் விதமாக இந்த ஒரு நடவடிக்கை அமைஞ்சிருக்குது. இன்றைய ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய இந்த கைது. பெரும்பாலும் இந்த காணொலியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போது அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டார் என்ற தகவல் வந்திருக்கலாம். ஏனென்று சொன்னா, கைது செய்யப்பட்ட உடனே வந்து அவர் அடுத்த கட்டமாக நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார். பெரும்பாலும் கொழும்பு கோட்டை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படுவார் என்று சொல்லி இந்த காணொலி ஒளிப்பதிவு செய்யும் வரைக்கும் தகவல் வந்திருக்குது. எனவே கோட்டை நீதிமன்றத்தில் முற்படுத்தப்பட்டால் ஒருவேளை நீதிபதி அவருக்கு பிணை வழங்குவதற்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அவர் பிணையில வெளியில வந்திருக்கலாம், அது விஷயம் இல்லை. ஆனால் இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார் என்றுதான் இங்க இருக்கக்கூடிய மிக மிக முக்கியமான விஷயம். எனவே முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாலுமே கூட நீங்கள் கைது செய்யப்படுவீர்கள் என்ற தகவல் வந்து இது வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கு மட்டும் சொல்லப்பட்ட தகவல் இல்லை. அங்கால ரெண்டு பேர் இருக்கினம். அவையில் யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா அவையெல்லாம் கோத்தாபய ராஜபக்ச, மற்றது மஹிந்த ராஜபக்ச. ஏன்னு சொன்னா நாட்டில் இருக்கிற எல்லா மக்களுமே சொல்லிக் கொண்டு வந்தது, என்னதான் இருந்தாலும் எப்படித்தான் இருந்தாலும் மஹிந்த குடும்பத்துக்கு மேல கை வைக்க முடியுமா, மஹிந்த ராஜபக்சவை கைது செய்ய முடியுமா, கோத்தாபய ராஜபக்சவை கைது செய்ய முடியுமான்ற கேள்வி வந்து மக்கள் மத்தியில் இருந்தது. அது காரணம் வந்து அவர்கள் ஜனாதிபதிகளாக இருந்த காலத்துல வந்து இலங்கையை வந்து ஆட்டி படைத்தார்கள் என்று சொல்லலாம். மிகவும் சக்தி வாய்ந்த ஜனாதிபதிகளாக தங்களை காட்டிக்கொண்டார்கள். அந்த மாதிரியான ஒரு ஒரு தோற்றத்தை தான் வெளிப்படுத்தினார்கள். எனவே அதை எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு மக்கள் பேசிக்கொண்ட விஷயம் என்னன்னு சொன்னா, என்னதான் இருந்தாலும் அவர்கள் மேல கை வைக்க முடியாது என்று சொல்லி இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா அதுக்கான ஒரு பிள்ளையார் சுழி போட்டிருக்கிற மாதிரி கிடக்குது. அதாவது எதிர்காலத்துல வந்து கோத்தாபய ராஜபக்சவும் கைது செய்யப்படலாம், மஹிந்த ராஜபக்ச அவர்களும் கைது செய்யப்படலாம் என்று சொல்லி அதுக்கான ஒரு கதவு ஒன்று திறக்கப்பட்டிருக்கிறது. அதுக்கான முதல் படிதான் வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய இன்றைய கைது. சரி, ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எதுக்காக கைது செய்யப்பட்டவர் என்று சொன்னா ஒன்றுமே இல்லை, பொதுமக்களுடைய பணத்தை, உங்களுடைய பணத்தை வந்து வீணாக்கிட்டார், கரியாக்கிட்டார் என்று சொல்லி. அதாவது இங்க லண்டனுக்கு வந்திருக்கிறார். அவர் ஜனாதிபதியாக இருந்த காலத்துல 2023ஆம் ஆண்டுல இங்க லண்டனுக்கு வந்திருக்கிறார். ஏன் வந்தவர் என்று சொன்னா அவருடைய மனைவியினுடைய பட்டமளிப்பு விழால. உங்களுக்கு தெரியும், ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய மனைவி வந்து ஒரு பல்கலைக்கழக பேராசிரியை. எனவே அவாவினுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு லண்டனுக்கு வந்தார் என்றதான் குற்றச்சாட்டு. லண்டனுக்கு வாரதுல என்ன பிரச்சனை இருக்குது? மனைவியினுடைய பட்டமளிப்பு விழாவுக்கு கணவர் வாரதுல என்ன பிரச்சனை இருக்குன்னு பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு பிரச்சனையுமே இல்லை. நீங்க வாங்கோ, பட்டமளிப்பு விழால கலந்து கொள்ளுங்கோ, போட்டோ எடுங்கோ, ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா அது கூட சொந்த காசுல வந்திருக்கணும். நீங்கள் ஜனாதிபதியாகவே இருந்தாலுமே கூட உங்களோட சொந்த காசுல வந்திருக்கணும். அப்பாவி மக்கள் கட்டுற வரி பணத்துல, நாட்டில் வாழ்ற ஏழை எளிய மக்களின் வரி பணத்துல வந்து நீங்கள் எப்படி வெளிநாட்டு பயணம் மேற்கொள்ள முடியும் என்றதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான பிரச்சனை. என்ன பிரச்சனை சொன்னா, இலங்கையில் இருக்கிற கடந்த கால ஜனாதிபதி மாதிரி கடந்த கால அரசாங்கங்கள் எல்லாருக்கும் இது ஒரு பெரிய குற்றமாவே தெரியாது. ஜனாதிபதி என்றால் நாலு இடத்துக்கு போகத்தானே செய்வார், அரசாங்கத்தினுடைய காசுல தானே போவார், பின்ன சொந்த காசுலையா போக முடியும் என்று சொல்லி சர்வசாதாரணமாக நினைப்பார்கள். ஆனா இப்ப இருக்கிற தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் வந்து என்ன சொல்லுது? இப்படி ஒரு அரசாங்கம் ஆட்சி மாறும், இப்படி ஒரு புது புது கொள்கைகள் எல்லாம் வரும், இதெல்லாம் குற்றமாகும், எதிர்காலத்துல இதெல்லாம் பிரச்சனை ஆகும் என்று சொல்லி கனவுல நினைச்சு பார்த்திருக்க மாட்டோம். என்னன்னு சொன்னா, இப்ப ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கைக்குள்ள அதுக்கு முதல் இருந்த கோத்தாபய ராஜபக்ச, அல்ல அதுக்கு முதல் இருந்த மைத்ரிபால சிறிசேன இந்த மாதிரி பொதுமக்களுடைய காசை பயன்படுத்தி வெளிநாட்டுக்கு போனார் என்று சொல்லி எந்த விதமான விசாரணையும் நடத்தப்படையல. அது ஒரு பெரிய குற்றமாகவே தெரியல. ஏன் நாட்டில் வாழ்ற மக்களாகி எங்களுக்கும் அது ஒரு பெரிய பிரச்சனையாகவே தெரியல. ஓஹோ, ஜனாதிபதி மேரண்டா இப்படி போவினம் போராடக்குது, அவைக்கு விசேட விமானம், விசேட பிசினஸ் கிளாஸ்ல எல்லாம் போவினம் போராட கண்டிப்பட்டு நாங்களும் பேசாம இருந்தது. அதாவது டேக் it ஈஸியாக எடுத்து போட்டு பேசாம இருந்த நாங்கள் இப்பதான் விளங்குது அதெல்லாம் குற்றம், அதெல்லாம் தவறு, எங்களுடைய காசை வந்து வீணாக்குறதுக்கு உங்களுக்கு அருகதை கிடையாது, ஒரு சதம் கூட நீங்கள் எங்களுடைய காசை செலவழிக்க முடியாது, அதுக்கான தகுதி உங்களுக்கு கிடையாது, நீங்கள் என்னதான் ஜனாதிபதியாக இருந்தாலும் என்று சொல்லி இப்பதான் எங்களுக்கே விளங்குது. ஏன்னு சொன்னா புதிய அரசாங்கம் வந்து அப்படியான ஒரு அரசியல் கலாச்சாரத்தை வந்து கட்டி எழுப்பி கொண்டு வருது. கொஞ்சம் கொஞ்சமாக அதை பழக்கி கொண்டே வருகின்றார்கள் நாட்டு மக்களுக்கு. எனவே எதிர்காலத்தில் வந்து யாராவது அமைச்சர்மாரோ அல்லது பாராளுமன்ற உறுப்பினர்களோ அல்லது முன்னாள் ஜனாதிபதிமாரோ இந்த மாதிரி வேலை செய்தால் மக்கள் அதுக்கு பிறகு தட்டி கேட்பார்கள். இல்லை இல்லை, நீங்க போனது போல எங்கட காசை வந்து வீணாக்காதையும் கொண்டு மக்கள் தட்டி கேட்பார்கள். எனவே அப்படியான நிறைய விஷயங்களை வந்து இந்த அரசாங்கம் பழகி கொண்டே வருது. எனவே இலங்கையினுடைய வரலாற்றில் முதல் முறையாக இன்றைக்கு ஆகஸ்ட் மாதம் 22ஆம் தேதி 2025ஆம் ஆண்டு இன்றைய நாள் வந்து மிக மிக முக்கியமான ஒரு நாள். சரித்திரத்தில் வந்து இன்னும் ஒரு பக்கத்தை புரட்டின நாள்னு சொல்லலாம். ரணில் விக்ரமசிங்க பிணையில விடுவிக்கப்படுவார், அது வேற பிரச்சனை. இருந்தாலும் அவர் கைது செய்யப்பட்டுட்டார். அவர் கைது என்ற விஷயம் வந்து முன்னாள் ஜனாதிபதி ஒருவர் கைது செய்யப்பட்டுட்டார் என்றுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான விஷயம். இதை வந்து ரணில் விக்ரமசிங்க அவர்களும் கொஞ்சம் கூட எதிர்பார்த்திருக்கவே மாட்டார். ஏனென்று சொன்னா அவர் என்னதான் முன்னாள் ஜனாதிபதியாக இருந்தாலும் அவருடைய கதை, பேச்சு, நடவடிக்கைகள், ஊடகங்கள்ல கொடுக்குற பேட்டி எல்லாத்தையும் பார்த்தீங்கன்னு சொன்னா ஒரு விதமான அந்த தெனாவட்டு என்று சொல்லுவோம், அப்படியான ஒரு தன்மை தான் இருக்கும். ஏதோ பெரிய ஏதோ தன்னை விட்டு ஆள் இல்லைன்ற மாதிரி, அதை நாங்கள் சாதாரணமாக சொன்னால் அப்படித்தான் தன்னை விட்டு ஆள் இல்லைன்ற மாதிரி தான் பேட்டிகள் கொடுக்கறது, அறிக்கைகளை விடுறது, ஒவ்வொன்றுக்கும் கருத்துக்களை சொல்றது. அப்புறம் இந்த அரசாங்கத்தை பார்த்து இந்த அரசாங்கம் அப்பா கவலை போகுது, இப்பா கவலை போகுது, என்ன விட்டா இந்த நாட்டை மீட்கிறதுக்கு யாருமே இல்லை, நான் திரும்ப வருவேன் பார், அப்பா ஆட்சி எப்படி பெண் இப்ப ஆட்சி எப்படி பெண்ணு சொல்லி அவர் ஒரு பக்கம் சொல்லி கொண்டிருக்கத்தக்கனையாக அவருடைய ஆதரவாளர்களும் ரணில் விக்ரமசிங்க மீண்டும் வருவார், அவர் தான் காப்பாற்ற முடியும், அவரால் தான் நாட்டை காப்பாற்ற முடியும் என்று சொல்லி ஒரு பக்கம் பிரச்சாரம். எனவே அவருக்குமே இன்றைக்கு தான் விளங்கி இருக்கும், நானும் சாதாரண மனிதன் தான், நானும் இலங்கையினுடைய ஒரு சாதாரண குடிமகன் தான், முன்னாள் ஜனாதிபதி என்றதுக்காக எனக்கு எந்த விதமான சிறப்பு சலுகையும் இல்லை, ஏற்கனவே எல்லா சிறப்பு சலுகைகளும் வந்து நிப்பாட்டப்பட்டாச்சு, எனவே எனக்கு எந்த விதமான கொம்பும் முளைக்கல, நான் சாதாரண மனிதன் தான் என்று சொல்லி அந்த ஒரு உண்மை வந்து இன்றைக்கு அவருக்கு உரைச்சிருக்கும். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இன்றைக்கு கைது செய்யப்பட்டு பிணையில விடுவிக்கப்பட்டாலும் பிறகு இந்த நீதிமன்ற நடவடிக்கை வந்து தொடர்ந்து இருந்து தான் இருக்கும். நீதிமன்றம் வந்து அடுத்த ஒரு வழக்கு தவணை கொடுக்கும், அந்த வழக்கு தவணைக்கு போக வேண்டியிருக்கும். பிறகு அந்த வழக்கில் வந்து சாட்சியங்கள் சொல்லி இப்படியே போய்கொண்டே இருக்கும். பின்னொரு கட்டத்தில் வந்து திரும்பவும் கைது செய்யப்படுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. கைது செய்யப்படுறதுக்கும் விளக்கமறியல்ல வைக்கப்படுறதுக்குமான வாய்ப்புகள் வந்து நிறையவே இருக்குது. ஏன் சிறைச்சாலைக்கு செல்றதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குது. எனவே இது வந்து நல்லதொரு ஆரம்பம். இலங்கையில கடந்த 76 வருடங்களாக தலைவிரித்தாடிய இந்த லஞ்ச ஊழல், இனவாதங்கள், இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாத்துக்குமே மூல காரணமே இலங்கையில் இந்த முன்னாள் ஜனாதிபதிமாரும் இந்த ஆட்சி முறையும் தானே காரணம். எனவே அதுக்கு வைக்கப்பட்ட மிகப்பெரிய ஒரு வேட்டாக, மிகப்பெரிய ஒரு ஆப்பாக இன்றைய சந்தர்ப்பத்தை நாங்கள் பார்க்க முடியும். இதுக்கிடையில இன்னும் ஒரு விஷயம் என்னன்னு சொன்னா, உங்களுக்கு தெரியும், இலங்கையினுடைய முன்னாள் ஜனாதிபதிமாருக்குள்ளேயே வந்து பொதுமக்கள் எல்லாரும் ஒன்று திரண்டு, எல்லா பொதுமக்களும் ஒன்று திரண்டு ஒரு குறிப்பிட்ட நபரை வந்து கைது செய்யணும் கைது செய்யணும் என்று சொல்லி வீதியில் இறங்கி போராட்டம் நடத்தினது, பெரிய அளவில் மக்களை திரட்டி போராட்டம் நடத்தினு சொன்னா அது கோத்தாபய ராஜபக்ச தான். அவருக்கு தான் அந்த ஒரு வரலாறு இருக்குது. ஏன்னு சொன்னா அவரை தான் கைது செய்யணும் கைது செய்யணும்னு சொல்லி ஒட்டுமொத்தமாக மக்கள் தன்னிச்சையாக திரண்டு வந்து பெரிய போராட்டங்களில் ஈடுபட்டது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இன்னும் 2 நாள் 3 நாள் பொறுத்திருந்தா அவர் கோத்தாபய ராஜபக்ச அங்கிருந்து ஓடாம இருந்திருந்தா என்ன நடந்திருக்கும்ன்றது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். மக்கள் என்ன செய்திருப்பார் என்று சொல்லி, ஏன்னு சொன்னா ஜனாதிபதி செயலகத்துக்குள்ள பூந்து மக்கள் என்ன செய்தார்கள் என்று சொல்லி உங்கள் எல்லாருக்குமே தெரியும். எனவே கோத்தாபய ராஜபக்ச சொல்ல போனா மக்களுடைய அந்த ஒரு பிடியில இருந்து ஒரு மயிரிழையில் உயிர் தப்பு என்று சொல்லுவோமே, அப்படித்தான் தப்பியிருந்தவர் கோத்தாபய ராஜபக்ச. அன்றைக்கு கோத்தாபய ராஜபக்ச தப்பி போறதுக்கு காரணமாக இருந்தவர் ரணில் விக்ரமசிங்க. சொல்ல போனா கோத்தாபய காப்பாத்தினதே ரணில் விக்ரமசிங்க என்று சொல்லி நாங்க சொல்லலாம். இன்றைக்கு வந்து ரணில் விக்ரமசிங்கவை காப்பாத்துறதுக்கு யாருமே இல்லை, கோத்தாபயவும் இல்லை, மஹிந்த ராஜபக்சவும் இல்லை, ஒரு தருமே இல்லை. அவர் அவருடைய பிரச்சனைகளை வந்து எதிர்கொண்டுதான் ஆகணும். எனவே உப்பு திண்டா தண்ணி குடிக்கணும் என்று சொல்லி சொல்லுவினம். எனவே அவர் செய்த பிழையை அவர் அனுபவிச்சு தான் ஆகணும். இங்க வந்து காப்பாத்துறதுக்கு யாருமே வரமாட்டார்கள். யாருமே போன் பண்ணி அவரை விடுங்கோ, அவரை அரெஸ்ட் பண்ண வேண்டாம், அவர் மேல விசாரணை நடத்த வேண்டாம்னு சொல்லவே முடியாது. எனவே இப்போதைய அரசாங்கம் வந்து சொல்லிக் கொண்டு வருது, லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவாக இருக்கலாம் அல்லது குற்றப்புலனாய்வு பிரிவாக இருக்கலாம், எல்லா அமைப்புகளுமே வந்து சுதந்திரமாக செயல்படுகின்றன. அவர்கள் சரியான நடவடிக்கையை சரியான நேரத்தில் எடுப்பார்கள், அரசாங்கம் இதில் தலையிடாதுன்னு சொல்லி அது இன்னும் ஒரு தடவை இப்ப நிரூபிக்கப்பட்டிருக்கிறது. அவர்கள் சுதந்திரமாக தங்களுடைய நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். யாரை வேண்டுமானாலும் கைது செய்யலாம், யார் வேண்டுமென்றாலும் கைது செய்யப்படலாம் என்ற நிலைமை வந்து உருவாக்கப்பட்டிருக்கிறது. எனவே நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பின்னால கோத்தாபய ராஜபக்சவும் இங்கால மஹிந்த ராஜபக்சவும் பார்த்து கொண்டிருக்கினம். அவர்களுக்கும் எந்த நேரத்திலும் எது வேணுமென்றாலும் நடக்கலாம். எனவே இலங்கையினுடைய நீதித்துறை ஒரு சரியான திசை நோக்கி செல்ல ஆரம்பித்திருக்கிறது என்று சொல்லி நாங்கள் சொல்லலாம். இது ஒரு வரவேற்கப்பட வேண்டிய நல்ல விஷயம். தொடர்ந்தும் இதே பாதையில் போகணும், நீதி நிலைநாட்டப்படணும் என்றுதான் எங்கள் எல்லாருடைய விருப்பம். எனவே இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் எதிர்பார்த்தீங்களா ரணில் விக்ரமசிங்க அவர்கள் கைது செய்யப்படுவார் என்று சொல்லி, இப்படி ஒரு சம்பவம் நடக்கும் என்று சொல்லி நீங்கள் எதிர்பார்த்தீங்களா? அல்லது முன்னாள் ஜனாதிபதி மாதிரில கை வைப்பினமா, அந்த அளவு துணிச்சல் அனுரகுமார திசாநாயக்காவுக்கு இருக்கா என்று சொல்லி அப்படி நினைச்சீங்களா? உங்களுடைய கருத்து என்ன என்பதை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.